தோழர்கள் இந்த அமரன் படத்தினுடைய டீசர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த டீசரில் ஒரு இடத்தில் சிவகார்த்திகேயன் அவங்க ட்ரூப்ஸை பார்த்து கேட்குறார், உங்கோத்தா who are we அப்படின்னு. நியாயப்படி பார்த்தா நம்ம தான் கேட்கணும், உங்கோத்தா who are you? காஷ்மீர் மக்களை பயங்கரவாதிகளாக சித்தரிக்க கமலஹாசனும் சிவகார்த்திகேயனும் யார் அப்படின்னு நாம் கேட்க வேண்டியது இருக்கு. பார்ப்பன இந்தியாவை பார்த்து காஷ்மீருக்குள்ள உனக்கு என்ன புடுங்குற வேலை அப்படின்னு நியாயப்படி நாம கேட்கணும். ஈழ போராட்டத்தை விடுதலை புலிகளை தொடர்ச்சியாக பின்பற்றக்கூடியவர்களுக்கு ஆனையிறவு சமர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். 40,000 சிங்கள ராணுவ வீரர்களை வெறுமனே 1500 பேர் கொண்ட பிரிகேடியர் பால்ராஜ் அவர்கள் தலைமையிலான படையானது வீழ்த்தி ஆனையிறவு போரை வெல்றாங்க. ஆக அதன் தொடர்ச்சியாக ஒட்டுமொத்த உலக நாடுமே விடுதலை புலிகளை பார்த்து மிரண்டு நிற்கிறாங்க. ஆக அப்படியான சூழல்ல அவசர அவசரமாக தென்னாலி அப்படிங்கிற படத்தை கமலஹாசனானவர் நடிக்கிறார். ஈழத்தமிழன் எலிக்கு கூட பயப்படக்கூடியவன், ஈழத்தமிழன் இடி இடிச்சா கூட பயப்படக்கூடியவன் அப்படின்னு ஈழத்தமிழனை கோழையாக சித்தரிக்க வேண்டும்ங்கிற அடிப்படையிலேயே கமலஹாசன் எடுக்கிறார். அதே போல 2002ஆம் ஆண்டு கன்னத்தில் முத்தமிட்டாளுங்கிற படத்தை இதே கமலஹாசனினுடைய கூட்டாளியான மணிரத்னம் எடுக்கிறார். அந்த படத்தில் நீங்க விடுதலை புலிகளானவர்கள் மக்களுக்காக அங்கே அரசியல் செய்யல, அவங்க ஆயுத வியாபாரிகளினுடைய வலையில் வீழ்ந்து போரை நடத்தி கொண்டுள்ளார்கள் அப்படிங்கிற படத்தை எடுத்தாங்க. அதை நீட்சியாகத்தான் இப்போது இந்த படத்தை நாம் பார்க்க வேண்டியதற்காக பார்ப்பனர்கள் எதை எழுதினாலும் எதை பேசினாலும் எந்த படம் எடுத்தாலும் அது தமிழர்களுக்கு எதிரானது, இங்க இருக்கக்கூடிய திராவிட மக்களுக்கு எதிரானது, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படிங்கிற இந்த அரசியலை தொடர்ச்சியாக நாம் பேச வேண்டியது இருக்கு. பெரும்பான்மையான தோழர்கள் இந்த அமரன் படத்தினுடைய டீசர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த டீசரில் ஒரு இடத்தில் சிவகார்த்திகேயன் அவங்க ட்ரூப்ஸை பார்த்து கேட்குறார், உங்கோத்தா who are we அப்படின்னு. நியாயப்படி பார்த்தா நம்ம தான் கேட்கணும், உங்கோத்தா who are you? காஷ்மீர் மக்களை பயங்கரவாதிகளாக சித்தரிக்க கமலஹாசனும் சிவகார்த்திகேயனும் யார் அப்படின்னு நாம் கேட்க வேண்டியது இருக்கு. பார்ப்பன இந்தியாவை பார்த்து காஷ்மீருக்குள்ள உனக்கு என்ன புடுங்குற வேலை அப்படின்னு நியாயப்படி நாம கேட்கணும். நீங்கள் 1947 ஆகட்டும் அதற்கு முன்னராகட்டும் காஷ்மீரானது ஒருங்கிணைந்த இந்தியாவில் இருந்ததே கிடையாது. நீங்கள் 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த துணைக்கண்டத்திலிருந்து கிழக்கிந்திய கம்பெனி வெளியேறிய போது கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் கிழக்கிந்திய கம்பெனியோடு இணையாமல் தனியாக ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க. அப்படி இருந்த பல ஆட்சிகளில் மக்கள் பெரும்பான்மையாக இந்துக்களாகவும் மன்னர் இஸ்லாமியர்களாகவும் இருந்தாங்க. உதாரணத்துக்கு ஹைதராபாத் போன்ற சமஸ்தானத்தில் பெரும்பான்மையான மக்கள் இந்துக்கள், மன்னர் இஸ்லாமியராக இருந்தார். நீங்கள் அப்படியே இந்த பக்கம் காஷ்மீருக்கு வந்தால் காஷ்மீரில் மக்கள் பெரும்பான்மையாக இஸ்லாமியர்களாகவும் அந்த காஷ்மீரினுடைய சமஸ்தானத்தினுடைய மன்னராக ஹரிசிங் அப்படிங்கிற ஹிந்து மன்னராக இருந்தார். ஆக அதன்படி 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி காஷ்மீரானது இந்தியாவோட இல்லை, அவங்க தனி நாடாகத்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அதன் பிறகு 1947 அக்டோபர் 22ஆம் தேதி தான் நீங்கள் பாகிஸ்தானானது காஷ்மீருக்குள் படையெடுப்பு நடத்துது. அப்படி படையெடுப்பு நடத்திய அடுத்த 4ஆம் நாளில் முழு காஷ்மீரையும் பாகிஸ்தான இராணுவம் ஆக்கிரமிக்க உள்ளதுங்கிற அந்த அடிப்படையில் தான் காஷ்மீரின் மன்னரான ஹரிசிங்கும் நீங்கள் ஷேக் அப்துல்லாவும் நீங்கள் அந்த இஸ்லாமிய மக்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து தலித் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தலைவராக இருந்த ஷேக் அப்துல்லாவும் இணைந்து இந்தியாவோடு உதவி கோர்றாங்க. அதன் அடிப்படையில் 1947 அக்டோபர் 26ஆம் தேதி இந்திய படையானது காஷ்மீருக்குள் நுழையுது. அப்படி நுழைந்த போது இந்தியாவானது காஷ்மீரோடு வைத்து கொண்ட உடன்படிக்கை என்னன்னா, காஷ்மீரினுடைய பாதுகாப்பு, காஷ்மீரினுடைய வெளியுறவுத்துறை, காஷ்மீரினுடைய தகவல் தொலைத்தொடர்பு, இது மூன்றும் தவிர்த்து மீது எந்த விடயத்திலும் இந்தியாவானது காஷ்மீரின் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒப்பந்தமானது கையெழுத்தாகுது. நீங்கள் அப்போது கூட காஷ்மீர் ஆகிய நாங்கள் இந்தியாவோட சேர்ந்துக்கிறோம், எங்களுக்கு இந்த சலுகையெல்லாம் கொடுங்கன்னு காஷ்மீரிகள் கேட்கலாம். மாறாக காஷ்மீரிகள் காஷ்மீருங்கிற தனிநாட்டில் தான் வாழ்கிறோம், இந்தியாவுக்கு நாங்கள் கொஞ்சம் சலுகை கொடுக்குறோம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த சலுகைகளை காஷ்மீர் மக்களானவர்கள் இந்தியாவுக்கு கொடுத்தாங்க. நீங்கள் கூடுதலாகங்க இதோடு சேர்த்து மவுண்ட் பேட்டன் ஆனவர் என்ன விதியை வைத்தார்னா, காஷ்மீருக்குள் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்கள் எப்போது காஷ்மீரிலிருந்து வெளியேறுகிறார்களோ அதன் பிறகு காஷ்மீரானது யாரோடு இணைந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத காஷ்மீர் மக்களே முடிவு செய்வார்கள் அப்படிங்கிற இந்த விதியை மவுண்ட் பேட்டன் ஆனவர் பரிந்துரைக்கிறார். நீங்கள் அதன்படி அன்றைய காலகட்டத்திலேயே ஐநாவுக்கு இந்த பிரச்சனை போகுது. ஆக அதன் தொடர்ச்சியாக ஐநாவில் இந்தியா ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்தியா இருக்கும், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பாகிஸ்தான் இருக்கு. அதன் நீட்சியாக அங்கே ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி காஷ்மீரானது இந்தியாவோடு இருக்க வேண்டுமா பாகிஸ்தானோடு இருக்க வேண்டுமாங்கிற முடிவை காஷ்மீர் மக்கள் எடுப்பார்கள் அப்படிங்கிற இந்த ஒப்பந்தத்துக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் இணைந்து தான் ஐநாவில் கையெழுத்திடுது. இன்னைக்கு இவங்க பல நூறு அடிக்கு சிலையை எழுப்பியிருக்காங்க இல்லைங்களா, சர்தார் வல்லபாய் பட்டேல் அவரும் சாம பிரசாத் முகர்ஜி அப்படிங்கிற ஜனசங்கத்தினுடைய தலைவரும் இந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிட்டு தான் இந்த உடன்படிக்கையானது நிறைவேறுது. ஆக அப்படி 1938ஆம் ஆண்டு ஷேக் அப்துல்லா அதற்கு பல பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே, நான் சொல்றது 47லேருந்து இந்த பிரச்சனையை சொன்னால் 1932ஆம் ஆண்டு நீங்கள் அனைத்து ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவரான ஷேக் அப்துல்லாவும் அந்த கட்சியும் நாங்கள் எந்த நாட்டோடும் இணைந்து வாழ மாட்டோம், காஷ்மீரானது தனித்து தான் வாழும் அப்படிங்கிற இதை 1932ஆம் ஆண்டே முன்மொழிகிறாங்க. ஆக 1932ஆம் ஆண்டு முதல் இன்றைக்கு வரைக்குமே காஷ்மீர் மக்களினுடைய நிபந்தனையானதும் கோரிக்கையானதும் இலக்கானதும் எங்களுக்கு இந்தியாவும் வேண்டாம் பாகிஸ்தானும் வேண்டாம் அப்படிங்கிறதான். நம்ம தொடர்ச்சியாக திரைப்படங்களில் பார்த்து பார்த்து நம்மளை என்ன புரிஞ்சிருப்போம்னா, காஷ்மீர் வந்து இந்தியாவோடதுங்க, பாகிஸ்தான் வந்து காஷ்மீருக்குள்ளே வந்துருச்சு. ஆக இந்திய இராணுவம் காஷ்மீரிகளுக்கு எதிராக அங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. காஷ்மீர் இராணுவத்தை பாகிஸ்தான்லேருந்து விரட்டிட்டு இந்தியாவானது தன்னுடைய நிலப்பரப்பான காஷ்மீரை மீட்க போராடி கொண்டுள்ளது அப்படின்னு தான் வெகுஜன மக்களும் இன்றைக்கு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் காஷ்மீருக்குள் ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் காஷ்மீர் சொந்தம் கிடையாது, பாகிஸ்தானுக்கும் காஷ்மீர் சொந்தம் கிடையாது. காஷ்மீரானது காஷ்மீரிகளுக்கு மட்டுமே சொந்தம். நீங்கள் தந்தை பெரியார் அவர்களிடம் ஒரு முறை கேட்குறாங்க காஷ்மீர் பிரச்சனையை ஒட்டி, ஐயா காஷ்மீர் பிரச்சனையில் காஷ்மீரானது பாகிஸ்தானோடு இருக்க வேண்டுமா இந்தியாவோடு இருக்க வேண்டுமான்னு கேட்டதற்கு பெரியாரானவர் தெள்ள தெளிவான பதிலை சொல்றார். காஷ்மீர் யாரோடு இருக்கணும்னு முடிவு செய்ய வேண்டியது காஷ்மீரிகளே ஒழிய இந்தியாவும் கிடையாது பாகிஸ்தானும் கிடையாது அப்படின்னு பெரியார் அவர்கள் பதிலாக சொன்னார். ஆக இப்படி காஷ்மீர் மக்களை அவர்களுடைய விருப்பம் இல்லாமல் அந்த மண்ணை ஆக்கிரமித்து விட்டு அந்த காஷ்மீர் மக்களையே தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய படத்தை தொடர்ச்சியாக எடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் reading the Muslim celluloids Bollywood representation and politics அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகம் எதன் அடிப்படையில் எழுதப்பட்டுச்சுன்னா, இந்திய திரைப்படங்களில் இஸ்லாமியர்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத ஆராய்ந்து அந்த புத்தகமானது எழுதப்பட்டுச்சு. அந்த புத்தகத்தில் என்ன டீட்டெயிலாக சொல்கிறாங்கன்னா, கடந்த 40 ஆண்டுகளாக 1980கள் தொடங்கி இன்றைக்கு வரைக்குமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட படங்களில் ரோஜாங்கிற படத்தை கோட் பண்ணுறாங்க. நீங்கள் இன்றைக்கு நாம் எதிர்த்து கொண்டுள்ள பார்ப்பன கமலஹாசனினுடைய இன்னொரு நபராக இருக்கக்கூடிய மணிரத்னம் தான் ரோஜாங்கிற படத்தை எடுக்கிறார். ரோஜாங்கிற படம் தான் முதல் முறையாக இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்த முதல் படம். அதற்கு முன்னாடி பல படங்கள் வந்திருக்கலாம் மேலோட்டமாக. ஆனால் டீட்டெயிலிங்காக தாடி வச்சிருக்கிறவங்கள பார்த்தா, தொப்பி போட்டிருக்கிறவங்கள பார்த்தா இவர்கள் பயங்கரவாதிகள் அப்படிங்கிற இந்த சிந்தனையை கொடுக்கக்கூடிய படமாக ரோஜாங்கிற படம் தான் முதல் முறையாக வந்துச்சு அப்படின்னு இந்த புத்தகமானது குற்றம் சாட்டுது. நீங்கள் அதன் பிறகு பல பல படங்கள் வந்துச்சு இஸ்லாமியர்களுக்கு எதிராக. குறிப்பாக நம்ம டைரக்டாக கமலஹாசனுக்கு வந்துடுவோம். நீங்கள் பலர் கூட நினைக்கலாம், ஏங்க அவர் படம் எடுக்கிறாரு, நீங்கள் பொதுவாக ஒரு படம் எடுக்கணும்னா ஒரு 10 கதை இருக்கும், 20 கதை இருக்கும். அதன் அடிப்படையில் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து படம் எடுப்பது என்பது இயல்பாக நடக்கக்கூடியது. குறிப்பிட்டு கமலஹாசனை டார்கெட் செஞ்சு அவருடைய பிறப்பை மட்டும் குறிவைத்து கமலஹாசன் இதை திட்டமிட்டு செய்கிறாருன்னு சொல்லக்கூடாதுங்க அப்படிங்கிற வாதமானதும் வைக்கப்படுது இந்த சர்ச்சையை ஒட்டி. நீங்கள் கமலஹாசன் எப்பேற்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறத முதல்ல நம்ம அம்பலப்படுத்த வேண்டியது இருக்குது. நீங்கள் 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை நீங்கள் கொத்து கொத்தாக தமிழர்கள் ஈழத்தில் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஒட்டுமொத்த உலகமுமே ஈழத்தமிழர்களை நோக்கி ஒரு பரிதாப அலையை திருப்பி கொண்டிருந்த போது கமலஹாசனும் கமலஹாசனுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய பாலச்சந்திரங்கிற பச்சை பாப்பானும் சேர்ந்து புன்னகை மன்னன்கிற படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தில் நீங்கள் ரேவதி ஒரு சிங்கள பெண்ணாக வருவாங்க. நீங்கள் இங்கே சிங்களர்கள் தமிழர்களை படுகொலை செய்கிறாங்க அப்படின்னு ஈழத்தில் ஆகட்டும் தமிழ்நாட்டில் ஆகட்டும் ஒட்டுமொத்த தமிழர்களுமே கதறிட்டு இருக்கும்போது இவர் சமாதான தூது விடுறாரு சிங்கள குடும்பத்துக்கும் தமிழ் குடும்பத்துக்கும். சிங்களர்களும் நல்லவங்க இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இது எல்லாமே அரசியலுங்க அப்படின்னு சிங்களர்களுக்கு ஆதரவாக எடுக்கப்பட்ட படமாகத்தான் புன்னகை மன்னன் படம் வந்துச்சு. நீங்கள் அதே போல் 2000ஆம் ஆண்டு ஆனையிறவு சமர் ஈழ போராட்டத்தை விடுதலை புலிகளை தொடர்ச்சியாக அவதானிக்கக்கூடியவர்களுக்கு பின்பற்றக்கூடியவர்களுக்கு ஆனையிறவு சமர் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும். 40,000 சிங்கள இராணுவ வீரர்களை வெறுமனே 1500 பேர் கொண்ட பிரிகேடியர் பால்ராஜ் அவர்கள் தலைமையிலான படையானது வீழ்த்தி ஆனையிறவு போரை வெல்றாங்க. ஆக அதன் தொடர்ச்சியாக ஒட்டுமொத்த உலக நாடுமே விடுதலை புலிகளை பார்த்து மிரண்டு நிற்கிறாங்க. ஆக அப்படியான சூழல்ல அவசர அவசரமாக தென்னாலி அப்படிங்கிற படத்தை கமலஹாசனானவர் நடிக்கிறார். நீங்கள் 2000ஆம் ஆண்டு தான் உலகத்தில் தமிழனை போன்ற வீரன் கிடையாது, விடுதலை புலிகளை போன்ற அமைப்பு கிடையாதுன்னு நம்ம நிறுவியிருக்கோம். அவசர அவசரமாக ஈழத்தமிழன் எலிக்கு கூட பயப்படக்கூடியவன், ஈழத்தமிழன் இடி இடிச்சா கூட பயப்படக்கூடியவன் அப்படின்னு ஈழத்தமிழனை கோழையாக சித்தரிக்க வேண்டும்ங்கிற அடிப்படையிலேயே கமலஹாசன் எடுக்கிறார். அதே போல 2002ஆம் ஆண்டு கன்னத்தில் முத்தமிட்டாளுங்கிற படத்தை இதே கமலஹாசனினுடைய கூட்டாளியான மணிரத்னம் எடுக்கிறார். அந்த படத்தில் நீங்கள் விடுதலை புலிகளானவர்கள் மக்களுக்காக அங்கே அரசியல் செய்யல, அவங்க ஆயுத வியாபாரிகளினுடைய வலையில் வீழ்ந்து போரை நடத்தி கொண்டுள்ளார்கள் அப்படிங்கிற படத்தை எடுத்தாங்க. அதை நீட்சியாகத்தான் இப்போது இந்த படத்தை நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆக பார்ப்பனர்கள் எதை எழுதினாலும் எதை பேசினாலும் எந்த படம் எடுத்தாலும் அது தமிழர்களுக்கு எதிரானது, இங்கே இருக்கக்கூடிய திராவிட மக்களுக்கு எதிரானது, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படிங்கிற இந்த அரசியலை தொடர்ச்சியாக நாம் பேச வேண்டியது இருக்கு. அந்த அடிப்படையில் அமரன்கிற இந்த படமானது திட்டமிட்டு இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்து, இன்னொன்று என்னென்னு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னன்னா, காஷ்மீரிகளை பயங்கரவாதிகளாக சித்தரிப்பது மட்டும் தவறான நகர்வு கிடையாது, மாறாக காஷ்மீரிகளை இஸ்லாமியர்களாக சித்தரிப்பதுமே தவறான நகர்வு. ஏன்னா காஷ்மீரிகள் தங்களை இஸ்லாமியர்களாக உணர்ந்திருந்தா எப்போதே பாகிஸ்தான் கூட சேர்ந்திருப்பாங்க. ஆனால் அவர்கள் மதம் கடந்து நாங்கள் காஷ்மீரிகள்ங்கிற தேசிய உணர்வோடு தான் காஷ்மீரிகள் அந்த மண்ணில் வாழ்ந்தாங்க. ஆக அதன் அடிப்படையில் இந்த படத்தை எல்லா வெகுஜன மக்களிடமும் அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பானது நம்மை போன்ற ஜனநாயக சக்திகளுக்கு இருக்குன்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.